தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தல் கூட்டணி அமைப்பதில் தமிழக கட்சிகள் தீவிரமாக உள்ளன. திமுக தரப்பில் கூட்டணி கட்சிகளுக்கு இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடக்கிறது. ஆரம்பத்தில் திமுக கூட்டணியில் பாமக இணையலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. பாமக வந்தால் விசிக வெளியேறும் என திமுக மூத்த நிர்வாகிகள் எச்சரித்தனர். இதனால் திமுக கூட்டணிக்குள் பாமகவை இணைக்கும் முடிவு கைவிடப்பட்டது. இனி அதிமுக அல்லது பாஜக கூட்டணியில் பாமக இணையலாம் என தெரிகிறது. சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கூட்டணி அமைத்தே பாமக தேர்தலை சந்திக்கும் என அக்கட்சி கூறியிருந்தது. இந்த சூழலில் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்துள்ளார் அதிமுக MP CV Shanmugam. திங்களன்று இரவு திண்டிவனம் தைலாபுரத்தில் உள்ள ராமதாஸ் இல்லத்தில் சந்திப்பு நடந்துள்ளது. கூட்டணி அமைத்தால் 6 தொகுதிகளை ஒதுக்க அதிமுக உறுதியளித்துள்ளதாக தெரிகிறது. ஆனால் பாமக 8 முதல் 10 தொகுதிகளை கேட்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கூட்டணி தொடர்பாக இப்போது வரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. எந்த அணியில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என்பதை ஆய்வு செய்து முடிவெடுக்கப்படும் என பாமக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2019 பார்லிமெண்ட் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் 7 தொகுதிகளில் பாமக போட்டியிட்டது.